ஏக்கா, பிரியாளுக்கு கல்யாணம். பிரியா என்ன பிரியா, மாமா அண்ணனையும் உனக்கு மாப்பிள்ளை பார்க்கணுன்னு எதிர்பார்க்கல நீ?
ஏய்க்கடி அப்படி கேட்க?
இல்லை, உன்னைய பேசாதான்னு சொல்லிருந்துச்சுல, என்னையும் பேச விடல உன்கிட்ட. ஆனால் மாமா நேற்று என்கிட்ட சொல்லிச்சு, நான் அதுக்கு போய் பேச போகிறேன் அப்படின்ட்டு.
நான் இப்போ மட்டும் பேசுதா? அண்ணன் பேச சொல்லிட்டேன்னா என்ன?
அப்புறம் எதுக்கு உன் கூட வந்துருந்தேன்? மாமா தான் பிரியா கூட போய் கிளம்ப சொல்லு அப்படின்னு சொல்லிச்சு. ஆனால் அன்றைக்கி பவியும் அக்காவும் இருந்தால் நல்லா இருந்திருக்கும்ண்ணா.
நல்லா தான் இருந்திருக்கும் செமையாக பகிர்ந்தா. ஆனால் நீ ஏன்டி சொல்லலை அண்ணன் இன்னைக்கு பேச போகிறேன்னு?
அதான் மாமா ஏற்கனவே பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு, பேசுனா மாமா என்கிட்ட பேச மாட்டேன்ட்டு. அப்புறம் சொல்லிச்சு, நாளைக்கு ஒரு நாள் மட்டும் போகிறோமா, அதுக்கப்புறம் பேசு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் சரின்ட்டு இருந்தேன்.
நீ ஏன் அப்படி சொன்ன? அம்மா உனக்கு குடும்பம் படுத்துறாங்கன்னு, பழைய சமயம் அப்படி தான் படுத்துறாங்கன்னு சொன்ன.
அது சும்மா டைம் பாஸ்க்காக அப்படி சொன்னேன். அவங்க பிரியாவை அங்கேயே இருக்கட்டும்னு சொன்னாங்கல்ல, அதுக்காக அப்படி சும்மா கேட்டேன்.
அவங்க என்ன நினச்சிருப்பாங்க?
அது அவங்க கரெக்டாக சொன்னாங்கல்ல, பரவாயில்ல. அதுக்கு மாமா என்னைய கிண்டல் பண்ணுது அவங்க சொன்னதுக்கு.
என்ன சொன்னாங்க?
ஏய்க்கு மந்திரி விட்ட மாதிரி முந்த, இது தேவையில்லாதது நோஸ் கேட்டு தானே உனக்கு அப்படின்னு.
மணி இன்னும் சரியில்லையே வர வர. ஆனால் இருந்து பேச மாட்டேன். இப்போ அவங்ககிட்ட நின்றுக்கிட்டு என்ன பேச்சு பேசுதா?
அது பழைய நந்தினி, இது புது நந்தினி.
எனது பழைய நந்தினி புது நந்தினின்னு இருக்கேன்.
அது வெறும் நந்தினி, இப்போ வந்து மிஸ்ஸஸ் ராய். அச்சோ, மாமா பேரை சொல்லிட்டேன். இப்போ மாமா காதுக்கு போயிருக்கணும், இது அவ்வளோதான்.
கேட்டுச்சு கேட்டுச்சு, இந்த வரேன்.
நீயா ரூம் வரை கேட்டுடா.
அண்ணனுக்கே கேட்டிருக்கோம்.
அது கேட்டிருக்குது மாமாவுக்கு. மாமா படத்தில் இருக்கு.
படுத்திருந்தா கேட்காதோ. இப்போ நான் போய் சொல்லிட்டு வரேன்டா, ஏன்னா உன் பேரை சொல்லி கிச்சனில் பேசிகிட்டு இருக்காவ மைனி அப்படின்ட்டு.
ஓ, போய் சொல்லு. என்ன பயமா அவங்க அண்ணனுக்கு?
அப்படியே மைனி பயம் இல்லையா? அண்ணன்ட்ட சொல்லிட்டு வரேன்.
பயந்ததெல்லாம் பழைய நந்தினி, இப்போ கிடையாது.
அப்படியா, சரி சரி. ஏன்னா
சும்மா இரண்டா, மாமா தூங்கிட்டு இருக்கு. நான் சும்மா சொன்னேன். மாமா காதில் விழுந்துச்சு, அவ்வளோதான். இப்போ மாமாட்ட நான் சொல்லியிருக்கேன், சொல்ல மாட்டேன்னு.
இப்போ தான் பயம் கிடையாது. நீங்கள் அப்புறம் அண்ணனை கூப்பிட்டோன்னு பயப்படுத்தியே.
இதுக்கு முன்னாடி மாமாவை நான் சொன்னதே கிடையாது பேரன். அது இப்போ சொன்னால் மாமாவுக்கு ஒரு மாதிரி இருக்குமா என்னமோ, அதனால் சொல்லாண்டாங்க. மற்றது எல்லாமே மாமாட்ட பேசுகிற தைரியமாக, பயம் இல்லை.
சரி அண்ணனை கூப்பிடுதேன், நீங்கள் பேசுங்களேன் பார்ப்போம்.
சும்மா இரண்டா, நீ வந்தோடனே ஏற்கிட்ட இப்போ மாமாட்ட மாட்டி விடுதேன். சரி அது இருக்கட்டும், நீ வந்தோடனே நான் உனக்கு ஒரு குட் நியூஸ் வச்சுருக்கேன். என்னன்னு சொல்லிட்டா?
என்ன சொல்லுங்கள். என்னையும் மாட்டி விட்டுட்டீங்களா அண்ணன்ட்ட?
இல்லைடா, உன்னையும் மாட்டி விடல. பிரியோட கல்யாணம் தெரியுமா?
இனி என்ன சொல்லுதியே? பிரியாளுக்கா? இவன் அன்னைக்கு 2 வருஷம் கழிச்சு என்னை கல்யாணம் முடிச்சு கொடுங்க, நீங்கள் எல்லோரும் கல்யாணம் பண்ணுங்க தானே சொன்னா.
சொன்னான் அவங்க அக்கா. ஆனால் அவங்க அக்கா லவ் பண்ணிகிட்டு இருந்துடலாம், அது மாமாவுக்கு தெரிஞ்சிருச்சுல. அது சொன்னாங்க, கேட்க வரையில. அவங்க அக்கா மறுபடியும் பார்த்து பேசினாலாம் வெளியே போயிட்டு வந்திருக்கா. நல்லா வசமாக மாமாட்ட சிக்கிட்டா. அதான் இப்போ என்ன செய்யணும் மாமா பேசிட்டு.
ஏ லூஸு, அப்படியா? யார் லவ் பண்ண?
இப்போ சொன்னால் என்ன செய்ய போகிற?
அப்போ அதுக்கு தான் உன்கிட்ட பேச சொன்னானா என்ன? என்ன உன்னைய கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வந்தது அதுக்கு தானா?
ஆமாடா, அதுக்கு தான் மாமா போய் கூட்டிகிட்டு வர சொல்லியிருக்கு.
நீங்களே சொல்லியிருக்கலாம்ல. அத்தனை இவளுக்கு ரெண்டு அறை கொடுக்க மாட்டான் நான்.
அத்தெல்லாம் எல்லாத்துட்டையும் நிறையவே வாங்கிட்டா. மனான்னு வரும்போது என்ன செய்தாலும் தெரில. அன்னைக்கு உங்கள் பெரிய அடிச்சிட்டுலாம், அதனால் மனோன்னு ஒன்றும் சொல்லலை, சத்தம் போட்டு போனான். இப்போ நேற்று பண்ண வந்தானா, அவனும் ரெண்டு வச்சுருக்கான். ஆனாலும் இவன் கேட்கப்படலை.
எவ்வளோ கொழுப்பு இருக்கு பாரு இவளுக்குலாம். இவ்வளோ நல்ல நாலு சேர்த்து சாத்திருக்கலாம். அடிக்கணும்னு தான் தோணுது. அண்ணன் பிறகு சத்தம் போடுவான்னு தான் சத்தம் விடாம இருக்கு.
ஏக்கு இப்போ என்ன அடிப்பேன்? உன் வேலையை பாரு.
யார் அந்த பையன்? வாட்டு தானே கேட்டுட்ருக்கேன்.
நான் சொல்கிறேன்டா.
யார் மேனி அந்த பையன்? நம்ம ஊரா?
பையன்லாம் சொல்லாதடா, மச்சான்டா.
சும்மா இருங்க மேனி, வந்தோடனே டென்ஷன் ஏற்றாதீங்க. யார் அவரு?
எங்கள் டிபார்ட்மெண்ட் தான்டா, எங்கள் கூட காலேஜில் படித்தாங்க அந்த அண்ணன். நாங்கள் ஃபஸ்ட்டே ஜாயின் பண்ணோம்னா அந்த அண்ணன் தேர்ட் இயர்.
காலேஜுக்கு போனவுடனே தேர்ட் இயர் பையன்கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டலாம்.
ஏற்கிற அப்படி பேசிகிட்டு இருக்க எருமாடு?
ஃபஸ்ட் இயரில் தானே போய் ஜாயின் பண்ணியிருக்கேன். ஒரு சீனியர்கிட்ட எப்படி பேசுனேன்?
நாங்கள் போய் பேசலடா, நாங்கள் எப்படிடா போய் பேச முடியும்? அந்த அண்ணன் தான் வந்து பேசிச்சு. அதுக்கப்புறம் சொல்லிச்சான். அதுக்கப்புறம் இவ உடனே சொல்லலை. அப்புறம் செமஸ்டர்லாம் முடிஞ்சு லீவ் முடிஞ்சு அதுக்கப்புறம் தான் மேடம் போய் சொன்னாங்க.
யார் வந்து சொன்னாலும் என்ன ஏதுன்னு தெரியாமல் அந்த ஆளை சரின்னு சொல்லிடுவியோ? மூஞ்சிய பேர்.
ரொம்ப குதிக்காத என்ன, அண்ணனே எல்லாம் சரின்னு சொல்லிட்டா உனக்கு என்னங்க?
இவளுக்கெல்லாம் ரெண்டரை காணாது, இன்னும் கொஞ்சம் கொடுக்கணும். மனோண்ணன் வரட்டும்.
உன் வேலை ஏதோ அதை மட்டும் பாரு, தேவையில்லாமல் என் விஷயத்தில் தலையிடாத.
ஓ அப்படியே, ஆனால் தலையிடக்கூடாது. அப்புறம் உன்னை கூட்டிகிட்டு போகிறது கூட்டிகிட்டு வரதுக்கு மட்டும் நான் வேணுமோ? ஃபோன் அடித்து அங்கே வந்துடும் இங்கே வந்துடும் சொல்லுத, அதுக்கு மட்டும் நான் வேணும்.
தெரியாமல் கூப்பிட்டுட்டேன், இனிமேல் கூப்பிட மாட்டேன். அதான் அண்ணன் சொன்னான் தானே நீ என்னை கொண்டு விட்ட.
இந்த விஷயம் அப்பவுமே தெரிஞ்சிருந்தால் நல்லா அண்ணன்கிட்ட சொல்லிட்டு உனக்கு கூப்பிட்டு வந்திருக்க மாட்டேன்னா.
எனக்கு நடந்து வர தெரியும், நடந்து போக தெரியும். என்ன ரொம்ப பேசாத.
இனி எதுக்கும் கூட்டுறத உன்னை கொன்னே போடுவேன்.
இந்தால போ, உன்னை ஏக்கும் கூப்பிட மாட்டேன். ஆளை பாரு.
நீ எப்போ கூட நான் வரமாட்டேன், அதை நினச்சிக்க. இனிமே
வரேன்டா, போடா இருந்தாலும்.
வரமாட்டேன் போ. உன் கல்யாணத்துக்கு வரமாட்டேன், எதுக்கு வந்துட மாட்டேன், கவலைப்படாத.
எதுக்குடா இப்படி சொல்கிறேன் கல்யாணத்துக்கு வர மாட்டேன்னு?
விடுங்க மேனி, வேறு ஏதாச்சும் பேசுங்க.
அவ நீ சத்தம் போட்டேன்னு கோவப்பட்டேன்ட்டு அவள் அப்படி பேசியிருக்கா. அதுக்கு போட்டு ஏன்டா இவ்வளோ டென்ஷன் ஆகுது?
விடுங்க மேனி. அது என்னென்னு போட்டேன் நமக்கான. இனிமேல் அவளை பற்றி பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை.
அப்போ கல்யாணத்துக்கு வர மாட்டியா?
வரமாட்டேன் மேனி, இனிமேல் அவள் விஷயத்தில் நான் எதுக்குமே வரமாட்டேன்.
அவள் சும்மா நீ திட்டுனங்கிறதுக்காக அப்படி சொல்லுதாடா. அவள் எங்கே கல்யாணத்துக்கு வராண்டாண்ணா?
நாளைக்கு அதுவும் சொல்லுவோம் மேனி, நீ ஏய்க்கு வந்துட்டு நான் இப்போ சொல்லுதல்ல.
ஏய்டா வந்தவொடனே அவட சண்டை போட்டுட்டு இருக்க, சும்மா இரு.
சும்மா இருக்க, நீ அவ்வளோ பற்றி பேசாத.
சரி விடு, வேற பார்த்துக்கலாம்.
மைனி, நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்லட்டா? செவியெல்லாம் ஏக்கா உனக்கும் சேர்த்து தான்.
என்னடா சொல்லு.
ஏக்கா நீ எந்த நன்றி சொல்லிடாத, புரியுதா? மைனி நீங்களும் அண்ணன் சொல்லிடாதீங்க. இப்போ இங்கே நடந்தது நம்மளுக்குள்ளே இருக்கட்டும்.
எதுக்குடா சுமிரு? அவன் விளையாட்டுக்குள்ள அப்படி சொன்னா வராதுன்னு. அவன் என்ன அவள் கல்யாணத்துக்கு வராண்டான்னு சொன்னான், நீ கூப்பிட வர மாட்டேன்னு சொன்னாலும் அதுக்காக அப்படி சொன்னான்.
விடுக்கா, அதை பற்றி பேசாத. வந்தவொடனே டென்ஷன் படுத்தாத. அதான் சொன்னலாம், அண்ணன் முனையே சமைச்சிட்டா உனக்கு நன்று பிறவு என்ன?
எதுக்குடா இப்படி பண்ணிகிட்ருக்க நீ? சும்மா இரண்டா.
மேனி ப்ளீஸ் மேனி, நம்ம இந்த விஷயத்தை பற்றி பேசாதீங்க மேனி.
சரி, நான் இனிமேல் இதை பற்றி பேசலாம். ஆனால் வருவரில் கல்யாணத்துக்கு.
மேனி ஏன் மேனி இப்படி பண்ணிட்டீங்க? அதை பற்றி பேசாதீங்க தானே சொல்லுவேன். கல்யாணத்தை நான் வரமாட்டேன் மேனி. அவள் விஷயத்துக்கு நான் எந்த விஷயத்துக்குமே நான் வரமாட்டேன்.
சரி மகேஷங்கடா.
உன் மாவன் ஆடி அசைஞ்சு பேசிட்டு மெல்ல வருவாள்.
ஏய்க்குடா எப்படி சொல்லுத? மாமா அவைய கூட தானே வரணும்னு சொல்லியிருக்கு. அப்புறம் நீ அவியில விட்டுட்டு வந்திருக்க.
மேனி நான் மட்டும் தான் வரேன். அவளும் நம்மளோட பேச மாட்டேன். அவள் ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு வந்துட்டு அவளை கூடயே பேசிட்டு நீட்டி நெளிச்சு வரல்வ. நான் அவளுக்கு பின்னாடி வர முடியுமா? பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் ஒன்றா தான் வந்திருக்கு. அதுக்கப்புறம் நடந்து வருவாள்வ.
மாமா தெரிஞ்ச சத்தம் போடுண்டா.
இப்போ என்குள்ளே வரணும் அவள பேசிட்டு மெல்ல நடந்து வருவாள்மா. அப்போ கடங்கன்னு ஏமாட்டு போட்டு வந்துட்டேன்.
அவங்களுக்கு சேஃப்டிக்கு தானே உனைய கூட அனுப்புது மாமா.
யாருக்கு அவ்வளோ இருக்கா சேஃப்டி? ஆனால் எல்லாரையும் வந்து வரணும் பல்வ.
என்னடா சொல்லுத?
இவ்வளோ நாள் நல்லா அமைதியாக தான் இருந்தாள்வ. இப்போ போனோன்னு என்ன ஆட்டம் பண்ணுறாள்வ காலேஜில்?
அது உனக்கு எப்படி தெரியும்?
அவ்வளோ கிளாஸ் பசங்கிட்ட பேசுவோம்லாம், ஃப்ரெண்டு பிடிச்சிருக்கோம்லாம். அப்புறம் அவ்வளோ கவனிக்கலான்னா அப்புறம் அதுக்கு வேறு அண்ணன் திட்டுவான். அதான் கிளாஸில் என்ன நடந்ததுன்னு கேட்பேன். சாயந்தரம் வெளியே வருவாள்வல்லாம், அதெல்லாம் அந்த பையனோட பேசிட்டே பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் வருவான்.
சூப்பர்டா. மாமா உனக்கு கூட அனுப்புனது சரிதான்டா.
யாருக்குன்னா அண்ணன் தெளிவாக தானே சொல்லியிருக்கான் அவங்களுக்கு சேஃப்டியாக இருன்னு. அப்படின்னு ஏதாச்சும் தெரியாமல் மிஸ்டேக் ஆகிட்டுனா அண்ணன் கொன்னே போடுவான். ஏற்கனவே உங்கள் விஷயத்தில் கொண்டு விட மாட்டேன்னு சொன்னதுக்கு தான் மானங்கட்ட ரைட்டு விட்டான். இப்பவும் ஏதாச்சும் தெரில வைக்கலன்னு சொன்னனோ அவ்வளோதான்.
சரிடா.
சரி, ஒரு மனுஷன் காலேஜ் போயிட்டு வந்து உட்காந்துருக்கானே, இவ்வளோ நேரம் உட்கார வச்சு பேச தெரியல, யாராச்சும் ஒரு காஃபி போட தெரியல ரெண்டு பேரும்.
காபி போட்டு தான் வச்சுருக்கு, தாரேன் இரு. என்ன குடி.
மேனி என்ன கல்யாணமா?
இப்போ தான் அதை பற்றி பேசாதானே, அப்புறம் அதை பற்றி கேட்க.
அது ஒரு காரணம் இருக்குது மேனி, டேட்டு சொல்லுங்கள்.
தெரிலடா மாமா, நாளைக்கு காலைல தான் டேட்டு குடிக்க போகிறேன்னு சொல்லியிருக்கு.
அண்ணன் குடிச்சிட்டு வந்த அப்புறம் டேட்டு மட்டும் என்னைக்குன்னு சொல்லிடுங்க மேனி.
சரிடா, எதுக்கு?
சொல்லுங்கள் மேனி, நான் பிறகு சொல்கிறேன் உங்கள்கிட்ட. சரிங்களா? சொல்லுவேன், சொல்லாமல் எப்படி இருப்பேன் உங்கள்கிட்ட?
சரி சரி சரிடா. உன் காலேஜ் எப்படி போகுது? கிளாஸு பிள்ளைங்கிட்ட பேசுனியா இல்லையா?
ஏன் மேனி இப்போ அதை கேட்கிய?
சொல்கிறேன்டா. உன் கிளாஸில் பிள்ளைகள் எத்தனை பிள்ளைகள் பேசுனியா? அழகாக இருக்காங்களா?
ஏக்கு பிள்ளைகளை பற்றி ரொம்ப விசாரிக்கல, என்ன கதை? அழகாக இருக்காங்களான்னு வர கேட்கல, எதுக்கு?
சொல்லண்டா.
ஏன் எல்லோரும் நல்லா தான் இருக்காவ?
எல்லா பிள்ளைகளும் நல்லா இருக்கான்?
எல்லாரும் நல்லா தான் இருக்காங்க. ஏன் கருப்பாக இருந்தானா கலராக இருந்தானா? எல்லா பிள்ளைகளும் அழகு தான்.
இல்லைடா, அவ்வளோ பிள்ளைகள் இருக்கே, என் குழந்தைனை எப்படி நம்பி அனுப்புதான்?
மேனி நீங்கள் இப்போ அந்த பிள்ளைகளை சொல்லுதீங்களா, என்ன சொல்ல வரீங்களா?
இல்லைடா, அந்த பிள்ளைகளை தான் சொல்லுதேன். என் குழந்தைனை நம்பி அனுப்பலாமான்னு கேட்கேன்.
இந்த பிள்ளைகள் எதுவும் என் குழந்தை மயக்கிட்டுனா?
மைனி இப்படியெல்லாம் கற்பனை பண்ணாதீங்க, ஒன்றும் நடக்காது நம்மகிட்ட.
ஏக்கிட்ட எப்படி சொல்லுதேன்? இப்போ தான் என் கிளாஸ் பிள்ளைகள் எல்லாம் அழகாக இருப்பாங்கன்னா.
நீ அதுக்காக எந்த பிள்ளையும் நம்ம நல்லா இல்லைன்னு சொல்ல முடியுமா? எல்லாரும் அழகாக இருக்காங்கன்னு சொன்னேன், அதுக்காக நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் நடக்காது மைனி. நீங்கள் வேறு சும்மா இருங்க.
அப்படி எதுவும் இருந்தால் முன்னாடியே சொல்லிடுடா. யார் சொல்லாட்டாலும் ஏன்ட்ட சொல்லிடுடா.
நீங்கள் வேறு ஏன் மைனி அப்படியெல்லாம் நடக்காது, கவலைப்படாதீங்க.
சொல்ல முடியாதுடா.
நீ ஏய்கிடி இப்போ அவனை உசுப்பேத்தி விட்டுட்டு இருக்க?
அதானே மைனி, அண்ணன் எஞ்சி வந்தானா இதை கேட்டால் அவ்வளோதான், செத்தோம் நம்ம ரெண்டிரும்.
ஆமாடா, ஏற்கனவே மாமா ஒரு கண்ணு வச்சிருக்கு, ஓமனையும் ஏமனையும் எப்போ பார்த்தாலும் கெட்டதான்னு இருக்குது. உன் குழந்தை ரொம்ப சப்போர்ட் பண்ணுதியே, என்ன காரணம்? இதுக்கு மட்டும் தான் சப்போர்ட் பண்ணுதியே இல்லை வேறு எதுவும் மாதிரி கேட்குது?
அப்படியா மைனி? என்கிட்ட ஒரு நாள் அன்றைக்கி கேட்டான். அன்றைக்கி நைட்டு ஃபோன் பண்ண மாதிரிங்க, நீங்கள் கிச்சன்லேருந்து வந்தீங்களா? அப்போ பேசும்போது அண்ணன் இப்படி தான் கேட்டான், என்னடா அவங்க மைனி வேறு எதுக்கு சப்போர்ட் பண்ணதாலான்னு. அப்போ இதுக்கு தானா?
இருக்கும்டா. ஏன்னா அவங்க அக்கா கறிக்கு நான் தான் ஃபுல் சப்போர்ட் பண்ணேன்ட்டு ஒரே மாமா திட்டு. ஏன்னா அவள் ஃபோன்லாம் இல்லாதப்போ அண்ணன் கல்யாணத்தோட ஃபோனெல்லாம் வாங்கி வச்சுட்டு தெரியுமா மாமா, அப்போமே தெரியும் மாமாவுக்கு. அப்போ நான் தான் ஃபோன்லாம் கொடுத்தேன். மாமாவுக்கு எல்லாம் தெரிஞ்சு வச்சு ஏசிட்டு கிடக்கும் எப்போ பார்த்தாலும். அது இப்போ என்கிட்ட நல்லா பேசலாம், நம்ம பேசுகிறோம்லாம், அதெல்லாம் மாமாவுக்கு சந்தேகம், எங்கே சப்போர்ட் பண்ணதான் நான். அதனால தான் சொல்லுதேன், எதுவாக இருந்தாலும் முன்னாடியே என்ன சொல்லிடுடா.
ஏய்க்கு அண்ணன்ட்ட போய் சொல்லி கொடுத்து எனக்கு அடி வாங்கி தரியா? அதுக்கு தான் இப்படி கேட்டுட்டு இருக்கீங்களா?
இவளுக்கே சப்போர்ட் தான்டா பண்ணியிருக்கேன். மாமா இப்போ வந்து பேசாதுன்னு சொல்லிட்டு 2-3 நாளாக, அதனால தான் பேசாமல் இருக்கேன். அது வரைக்கும் நான் இவளுக்கு சப்போர்ட் தான் பண்ணியிருக்கேன் மாமாட்ட, கல்யாணம் பண்ணி வைங்கன்ட்டு. உனக்கு சப்போர்ட் தானே பண்ணுவேன் மாமாட்ட, நீ கவலைப்படாத.
நீங்கள் சப்போர்ட் பண்ணுவியே இல்லைன்னு சொல்லல, ஆனால் இந்த விஷயம் பண்ணணும்னு வச்சுக்கோங்க, அண்ணன் உங்களையும் அடிப்பான் என்னையும் அடிப்பான். அப்படியெல்லாம் உங்களை அடி வாங்க விட மாட்டேன், இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன் மைனி, நீங்கள் கவலைப்படாதீங்க.
எல்லாம் சொல்கிறது சரிதான், கடைசியில் பண்ணுறேன்னு வந்து நின்றாத. மாமா என்ன தொலைச்சி போடுன்னு சொல்லிட்டேன்.
பயம் இருக்குல்ல, பிறகு ஏக்கு இவ்வளோ கேள்வி கேட்கிய? என்கிட்ட சொல்லிடு, நான் சப்போர்ட் பண்ண தாங்கியா பண்ண மாட்டேன் மைனி, தைரியமாக இருங்க.
சரிடா, நீ ஏன் மானத்தை காப்பாற்று, இந்த பிரியலை மாதிரி இல்லாமல்.
நான் என்னடி பண்ணேன் உன்னைய? நான் உன்னைய அண்ணன்ட்டு சப்போர்ட் பண்ணி பேச சொன்னேன், நீ தான் பேசினேன். சரி நல்லதுதான் எனக்கு. இதான் நீ தானே லவ் பண்ண நானே பரவேக்கு.
நானும் தான் லவ் பண்ணேன். ஆனால் மாமா வேறு மாப்பிள்ளை பார்த்துருக்கு கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொன்னோன்னே கேட்டோம்லாம். நீ மாமா பேசாதன்னு சொல்லி நீ கேட்டியா? கேட்கலாம். மறுபடியும் போயிருக்கலாம். மாமா உனக்கு செய்யாதன்னு சொன்னால் நான் செய்ய மாட்டேன், அது உனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் நீ எப்படி செஞ்சியா? அண்ணன் சொல்லிட்டு போயிருக்கான், மாமாவும் சொல்லியிருக்கு, நீ கேட்கலாம். அதைத்தான் நான் சொன்னேன். மாமா எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம் சொல்லி கேட்கலையே அப்படின்ட்டு. உனக்கு கேட்டதெல்லாம் பண்ணி கொடுத்துச்சுலாம்.
ஆமாம், என்ன அண்ணன் ரொம்ப வருத்தப்பட்டானா?
இன்னும் வருத்தப்படாதான். என்கிட்டயே கொஞ்சம் பேசிச்சுன்னா ரொம்ப வெளியே காட்டிக்கலாம். ஆனால் மனசுக்குள்ளே ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கோம்.
மைனி விடுங்க மைனி, அவள் தேவைக்கு மட்டும் தான் எல்லோரும் வேணும். மற்ற நேரம் அவங்க கஷ்டப்பட்டாலும் சரி என்ன செஞ்சாலும் சரி வேண்டாம் அவளுக்கு.
உன்கிட்ட நான் பேச தான் சொன்னேன், உன் வேலை ஏதாவது மட்டும் தான் பாருன்னு சொன்னேன். என்ன தேவையில்லாமல் என் விஷயத்தில் தலையிடாதன்னு சொல்லிட்டுலாம்.
உன் விஷயத்தில் தலையிடவே இல்லையே. அண்ணன் வருத்தப்பட்டான்னு சொன்னேன்னா நான் அண்ணனை பற்றி தான் சொன்னேன். அப்புறம் அண்ணன் ஒன்றால் தானே வருத்தப்பட்டான், அதுக்காக தான் அப்படி சொன்னேன். எங்கள் அண்ணன் வருத்தப்படும் போது நான் கேட்போம்லாம். எங்கள் அண்ணன் எப்போதுமே வருத்தப்படக்கூடாது. எங்கள் அண்ணன் எப்போதும் மரியாதையாக தான் இருக்கணும்.
நான் ஒன்றும் அண்ணனை மரியாதை குறையாக நடத்தலையா.
அப்புறம் ஏக்கு காலைல போனேன்?
ஏக்கா சும்மா இரேன்க்கா.
அப்புறம் அவன் சொன்னதில் என்ன தப்பு இருக்குது? அவன் தம்பி எப்படி நடந்துக்கணுமோ அப்படி தான் நடந்துக்கிடுவான். அவன் பெரியவன் சத்தம் போட்டாமலா, அப்புறம் இவன் சத்தம் போட்டால் உனக்கு என்ன கோபம் வருது? இவங்ககிட்ட சொல்லுதியே என் விஷயத்தில் தலையிடாதானு, அவங்ககிட்ட எப்போ சொல்ல வேண்டியதானே?
என்ன சொல்லுத? ஏ என்ன போனா?
காலையில் தண்ணி இல்லைன்னு சொல்லிட்டு மச்சான் தண்ணி கேட்டுச்சு, அது எடுக்க கிச்சனுக்கு வந்தானா அந்த தான் காலைல பார்த்தா இவன் நடமாடிட்டு இருக்கா. யாருன்னு பார்த்தா இவ வெளியே போறாடா. அந்த பையனை வர சொல்லி போயிட்டா. கூப்பிட கூட என்ன கேட்கலடா, திரும்பி பார்க்கல. பின்ன தம்பிகிட்ட போய் சொன்னேன். அப்புறம் ரெண்டு பேரும் போனானுவேன். போய் தான் போய் கூட்டிகிட்டு வந்தானுவேன். இவ கல்யாணம் பண்ணதுக்கு ரெடி ஆயிட்டாடா, தாலி மட்டும் தான் கட்டல.
பிரியா, நீ இந்த வேலையெல்லாம் பார்த்தியா? ஏக்கா அப்போ மாமாவை நீ வந்து எழுப்புனது இதுக்காக்கா? நான் தூக்கத்தில் சரியாக கவனிக்கலையே.
ஆமாம், அதுக்கு தான் உன்னை சத்தம் போட்டேன். நீ வேற தூங்கு, இப்போ என்ன டென்ஷனில் இருக்கும் அப்படின்ட்டு.
நான் வேறு எதுக்கோ எழுப்பி எங்கேயோ போக சொல்லி அனுப்புதான் நினச்சேக்கா. இந்த விஷயமா இருக்கும் நான் யோசிக்கவும் இல்லை, கேட்கவும் இல்லை சரியாக தூக்கத்தில். சரி, ஏதோ பிரியா பிரியான்னு கேட்டுச்சு. நான் பிரியாளுக்கு எதுவும் வாங்க போகணுமோ நான் நினச்சேன்.
இல்லை இல்லை, யாராவது தம்பி ரெண்டு பேரும் வீட்டுக்கு வாங்க, மச்சாட்டே அப்பாட்டே பேசிக்கிடுவோம், சம்மதம் வாங்கிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி வர சொல்லி சொல்லிட்டு வந்திருக்கானுவேன் இவளை கூட்டிகிட்டு. மறுபடி தான் அப்பா சொல்லிச்சு காலையில் தான் நல்ல நேரம் இருக்குது, வர சொல்லுங்கடா அந்த நேரத்தில் அப்படின்னு சொன்னோடனே அப்புறம் 10 மணிக்கு வந்தாங்க. காலைல வந்து பேசி முடிச்சு அதனால அனுப்பி விட்ருக்கேன். நீங்கள் ரெண்டு அம்மாட்ட சொல்லிட்டு இருக்கீங்க. அம்மாக்கு இந்த விஷயம் தெரியாது, இவ போன விஷயம்லாம் தெரியாது. லவ் பண்ணுறா, அந்த பையனை வர சொல்லியிருக்கோம், கல்யாணம் முடிச்சு கொடுப்போம், விசாரிச்சாச்சு அப்படி தான் அம்மாட்ட சொல்லி வச்சிருக்கு.
பிரியா, நீ இப்படி பண்ணுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல பிரியா. மாமா வைத்து நீ இந்த அளவுக்கு பண்ணியிருக்கியா? மாமா எவ்வளோ பாசம் வச்சிருந்து தெரியுமா உன் மேலே? எல்லாரையும் யோசிக்காமல் விட்டுட்டு உன் பாட்டு கிளம்பியிருக்க. ஏற்கிட்டு இப்படி பண்ண?
அதான் என்னையே கேட்டல, நீ வரான்டா எதுக்கு வந்தேன்ட்டு. அண்ணனே ஓகே சொல்லிட்டான், அப்புறம் நீ எதுக்குன்னு கேட்டலாம். அப்புறம் அவளுக்கு எதுவும் தேவையில்ல, யாரும் வேண்டாம்.
நீ அமைதியாக இருடா, சும்மா இரு. சொல்லுடி, ஏக்கு இப்படி பண்ண?
நீயும் பேசலை, அண்ணன் யாருமே பேச மாட்டேங்காங்க. அப்புறம் யார்கிட்ட போய் பேச சொல்லுதா சொல்லு. அதான் ரொம்ப டென்ஷனாகவே இருந்துச்சா. அப்புறம் அண்ணன் தான் கல்யாணம் முடிச்சு கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு நினைக்காதுன்னு சொல்லிட்டான்ல. அப்புறம் அண்ணன் பானனை வேற சொல்லிட்டான், நீ அங்கே கூட்டு போகிறேன்னு சொல்லிட்டான்ல உங்க கூட. அதுக்கப்புறம் அங்கே போனால் பேசவே முடியாதாடி, அண்ணன் வேற எல்லோரும் இருப்பாங்க. அதுக்கு தான் பயந்து வேறு யாருக்காச்சும் கல்யாணம் முடிச்சு கொடுத்துருவாங்கன்னு நினப்பில் தான் போனேன்.
அதுக்காட்டி நான் இவ்வளோ நாள் மாமாட்ட பேசிகிட்டு இருந்தேன். அம்மா கல்யாணம் பண்ணி வைங்கன்னு உனக்கு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருந்தேன். பேச முடியாட்டா என்ன, இதுக்கு மட்டும் நான் ஃபோன் தந்துடலாம். அப்புறம் என்ன, அதே மாதிரி பேசாட்ட அமைதியாக இருக்க வேண்டியதானே. ஆனால் மாமா கல்யாணம் முடிச்சு கொடுக்கும்ல.
லூசாடி நீ, கொஞ்சம் கூட யோசிக்காமல் இவ்வளோ பெரிய காரியத்தை பண்ணி வச்சிட்ருக்க.
சாரிடி.
நீ இப்படி பண்ணுவேன் நான் கொஞ்சம் கூட யோசிக்கல பிரியா. எனக்கு ஏன்ட்ட என்ன சொன்னேன்? மாமா திட்டுச்சுன்னு சொன்னதுக்கு என்ன சொன்னேன்? நான் அண்ணன் மேலே இப்போ இல்லை எப்போவுமே மரியாதை வச்சுருப்பேன்னு சொன்னேன். இதுதான் உங்கள் அண்ணன் மேலே வச்சிருக்க மரியாதையா நீ? அந்நேரம் மாமா அண்ணனும் வரலன்னா என்ன ஆயிருக்கும்? நீ கல்யாணம் முடிச்சுட்டு அந்த பேர் பண்ணலாம். மாமா அதுக்கப்புறம் என்ன ஆகும் கொஞ்சமாட்டி யோசிச்சு பார்த்தியாட்டி?
சாரி நந்தினி, யோசிக்காமல் பண்ணிட்டேன். அதான் பண்ணலெல்லாம்.
இங்கே நீயே பண்ணாமல் திரும்பி வந்துட்டியோ? மாமாவும் அண்ணனும் அங்கே வரலன்னா பண்ணியிருப்படலாம், திரும்பி வந்திருப்பியா? கல்யாணம் பண்ணியிருப்படலாம். அப்புறம் இப்போ வந்துட்டேன்ல அப்படிங்க.
சாரிடி.
சூழ்நிலை இப்போ சத்தம் போடக்கு தானே உனக்கு கோவம் வந்துச்சு. ஏன்னா அவன் தம்பி, அவன் எப்படி சொல்லலான்னு உனக்கு இவ்வளோ கோவம் வந்துச்சுல. இப்போ நீ என்ன பண்ணி வச்சுருக்க? நம்ம அன்னைக்கே உன்னை சத்தம் போடச்சில, என்னை கேவலப்படுத்திட்டேன்னு. மறுபடியும் நீ இந்த தப்பை பண்ணி மாமாவுக்கு இன்னும் கேவலத்தை உண்டாக்கிட்டியே. கொஞ்சமாட்டி யோசிச்சு பார்த்தியாடி நீ? போன மாமா அண்ணன் அப்பா மச்சான் எல்லாரும் எப்படி தலை நிமிர்ந்து பேச முடியும் யார்ட்டையும்? நீ இப்படி பண்ணுவேன்னு நான் யோசிக்க கூட செய்யல பிரியா. சரி, இது ஊருக்குள்ளே தெரிஞ்ச என்ன ஆகும் சொல்லு? எல்லார் மரியாதையும் எப்படி கெடுத்துட்ட நீ? சரி, அப்பா மச்சான் யாருக்குமே தெரியாது, அது வேற கதை. நான் மாமா சொல்லியிருக்கேன், அண்ணன் சொல்லியிருக்கான், அண்ணன் நேற்று அடிச்சிருக்கான். அப்படி இருந்து நீ தைரியமாக பண்ணியிருக்கலாம். வேனுக்கு தானே நீ இப்படி பண்ண, ஏன்னு நீ போட்டோம் அப்படின்ட்டு. மாமா மரியாதை பற்றி உனக்கு கவலையே இல்லைல்ல பிரியா? பேசாத பிரியா இனிமே நீ என்கிட்ட.
நந்தினி சாரி நந்தினி. அண்ணன் பண்ணி கொடுக்க மாட்டாங்கிற ஒரு பயத்தில் தான் அப்படி பண்ணிட்டேன். அவங்களும் வெளியில் போகிறாங்கல்லாம், அதனால தான் என்ன செய்யன்ட்டு இப்போமே போயிட்டேன்.
நைட்டு கூட நான் உனக்காக சப்போர்ட் பண்ணி மாமாட்ட பேசிகிட்டு இருந்தேன் தெரியுமா? மாமா அதுக்கப்புறம் தான் சொல்லிச்சு, கொஞ்சம் பொறுமையாக இருந்ததுனே, வருத்தப்படாத, நான் காலையிலே போய் பேசிட்டு வரேன் நாளைக்கு அப்படின்னு சொல்லிச்சு தெரியுமா? கொஞ்சம் கூட யோசிக்கலை மாமாவுக்கும் அண்ணனுக்கும் மரியாதை என்ன ஆகும்னுட்டு. ஊரில் எல்லோரும் கேட்பாங்க, கல்யாணம் முடிச்சு கொடுக்க முடியல, ஆனால் தான் தெரிஞ்சு அனுப்பி வச்சுட்டாங்கன்ட்டு கண்டுக்காமல். அவங்க எல்லோரும் நல்லா கிராண்டாக கல்யாணம் முடிச்சிருக்காங்க, எல்லா பைசாவும் காலி பண்ணியிருப்பானுங்க. அதான் இப்போ இந்த பிள்ளைய கட்டி கொடுக்க முடியல நகை போட்டு அப்படி சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா?
சாரிடி.
பேசாத பிரியா என்கிட்ட, நீ பேசவே பேசாத. உனக்காக நான் எவ்வளோ சப்போர்ட் பண்ணி மாமாட்ட சண்டை போட்டேன், ஆனால் நீ அசிங்கப்படுத்திட்ட மாமாவை. இனிமேல் நீ என்கிட்ட பேசிடாத பிரியா, எப்போவுமே பேசிடாத. மாமாவை நீ அசிங்கப்படுத்தின பிறகு நான் இனிமேல் எப்படி பேச முடியும் உன்ட்ட? உனக்கு உங்கள் அண்ணன் மரியாதை முக்கியம் இல்லை, ஆனால் எனக்கு என் மாமா மரியாதை முக்கியம் இல்லை. நீ என் மாமாவை அசிங்கப்படுத்தின பிறகு நான் இனிமேல் பேசணும்னு நினைக்க நீ இனிமேல் என்கிட்ட வந்து பேசுகிறத நான் உன்கிட்ட பேசவே மாட்டேன். மாமா மரியாதை மட்டும் இல்லை, எங்கள் அண்ணன் மரியாதை, எங்கள் அப்பா மச்சான் எல்லார் மரியாதையும் எனக்கு முக்கியம் இல்லை. பேசாத பிரியா வேண்டாம்.
நந்தினி அப்படி சொல்லாத நந்தினி.
நாங்களாம் உன் லைஃப்பை பற்றி அக்கறையப்படவே இல்லைன்னு சொல்லி தானே நீ முடிவு எடுத்துகிட்டு போனேன். அப்புறம் எங்கிட்ட பேசலைன்னு உனக்கு என்ன? இப்போ போயிருந்தாலும் என்கிட்ட பேசியிருக்க முடியாதுல்ல. ஏதோ மாமாவும் அண்ணனும் வந்த உடனே வரையாட்டு செஞ்சியே திருப்பி, அதில் ஏட்டும் கொஞ்சம் மாமாவும் அண்ணனும் மரியாதையை கொஞ்சம் காப்பாற்றிக்கிட்டதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்க. அதுக்கு நான் thanks தான் சொல்லணும் உனக்கு. ரொம்ப thanks.
ஏன் மைனி அவட்ட போய் பேசிகிட்டு இருக்கியே? விடுங்க, அவட்ட பேசுகிறதே வேஸ்ட்டு.
நானும் உன் கல்யாணத்துக்கு வரமாட்டேன் பிரியா, சரியா? வருத்தப்படாத. நாங்கள் இல்லாமல் தானே நீ போய் கல்யாணம் பண்ண போயிருந்த. அதனால் நான் இல்லைன்னா உனக்கு வருத்தம் இருக்காது.
நீ எதுக்கிடி இப்படி பேசுகிற அவனை மாதிரி?
இவ்வளோ தூரம் உனக்கு சப்போர்ட் பண்ணி தானே சுனில சத்தம் போட்டேன். விடு பிரியா, நான் இனிமேல் உன்கிட்ட இதை பற்றி எதுவும் பேச விரும்பலை. உன் லைஃப் ஆச்சு, நீ ஆச்சு.
ஏன் நீ இவ்வளோ கோவப்படாத, வீடு. தம்பியே ஒன்றும் சொல்லலை.
அப்படி இல்லைல்ல அக்கா, மச்சானுக்கு ஒன்றா நீ பார்த்துட்டு இருப்பியா சொல்லு? நாங்களும் வருத்தப்படுவோம், இல்லைன்னு இல்லை. நம்ம வீட்டில் எல்லாத்துக்கும் ஒன்றுன்னா நம்ம எல்லாருமே வருத்தப்பட தான் செய்வோம். இருந்தாலும் மச்சானுக்கு ஒரு அவமானம்னா அது உனக்கு மட்டும் தான் ரொம்ப பாதிக்கும். மாமாட்ட சேட்டை பண்ணுவேன்க்கா, சண்டை போடுவேன், இல்லைன்னு சொல்லலை. அது நான் மாமாட்ட மட்டும் தான் அப்படி நடந்துக்குவேன். ஆனால் வெளி இடத்துல மாமாவை நான் விட்டு கொடுக்குற மாதிரி நான் பண்ண மாட்டேன். அது உனக்கு தெரியும்ல.
மைனி, நீங்கள் அதை பற்றி சொல்லணுமா? அண்ணன் மேலே எவ்வளோ மரியாதை வச்சுருக்கேன்னு. அதெல்லாம் நம்ம மேலே பாசம் வச்சுருக்கவங்க எல்லோரும் வேணும்னு நினைக்கிறவங்க அப்படி இருப்பாங்க. மரியாதை வச்சுருக்கவங்க தான் அப்படி நடந்துக்குவாங்க. அவங்க தேவையை மட்டும் யோசிச்சா அப்புறம் மற்றவங்கள பற்றி எப்படி யோசிப்பாங்க?
என்னை பற்றி பேசாதானே சொல்லிட்டு இருக்கேன். அவள் பேசினா பேசிட்டு போகிறேன், நீ பேசாத.
உன்னை பற்றி இனிமேல் ஏன் பேச போகிறோம்? ஒன்றால் எங்கள் அண்ணனுக்கு வருத்தம், இப்போ எங்கள் மைனிக்கும் கஷ்டம். ஆளை போயிரு, எல்லாத்தையும் பண்ணிவிட்டு பேசாதீங்க. மைனி விடுங்க மைனி, அவளை பற்றி டென்ஷன் எடுக்காங்க. நம்ம வேறு ஏதாச்சும் பேசுவோம். ஏக்கா மோ வந்துட்டுலாம் வரலன்னு பாரு போ.
வந்தால் இங்கே தானே தேடி வருவேன்.
மைனி நீங்கள் என்ன சொன்னீங்க? அவள் பின்னாடி தானே வர சொன்னீங்க, கூட்டிகிட்டு வர சொன்னீங்களா? அவள் கூட வந்தால் இன்னும் வீட்டுக்கு வந்துருக்க முடியுமா மைனி? இப்படி வந்து உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்க முடியுமா? ஒரு காஃபியே குடிச்சாச்சு.
இன்னுமாடா பேசிட்டு வரல ரெண்டு பேரும்.
என்னத்தை தான் பேசுறதுல தெரில. நின்று கதை பேசுதாள். காலேஜில் பிரேக் டைமும் விட மாட்டக்காளுவேன். காலேஜ் முடிஞ்ச நேரத்துலேருந்து இங்கே வரைக்கும் அப்படி என்ன தான் பேசுவான்னு தெரிய மாட்டேங்குது. பஸ்ஸுலேயே ஒன்றா உட்காந்து பேசிட்டு தான் இருக்காளுவே. என்னத்தை தான் மைனி பேசுவாவே அப்படி?
அவ்வளோ எதையாவது பேசிட்டு போல, கிண்டல் அடிச்சுட்டு போல கிளாஸில் நடந்ததை.
இவ்வளோ கூடலாம் நான் வந்தேன்னா அவ்வளோதான் மைனி.
சரி வீடு. அப்புறம் மாமா எங்கே இருக்க தெரியும், ஒழுங்கா வா. மாமாவுக்கு தெரிஞ்சால் வர உனையே தான் சத்தம் போடும்.
அவியில ஒழுங்கு பஸ் ஸ்டாண்டில் இறங்கி வீட்டுக்கு வர சொல்லுங்கள் மைனி என் கூட.
சரி மாமாட்ட சொல்லி சொல்லுதேன்.
ஆமாம் மைனி, அண்ணனை சொல்ல சொல்லுங்கள். அப்போ தான் சரியாக வருவாள், அவ்வளோ ஒழுங்காக வருவாள்.
சரிடா சொல்ல சொல்லுதேன்.
முடிச்சிட்டா போல. முடிச்சு எங்கே போனா? நந்தினி, ஏ நந்தினி, மைனி அண்ணன் கூப்பிடுதான்.
மாமா முழிச்சிட்டான்.
நந்தினிமா
மாமா இதோ வரேன்.
எங்கே இருக்க, என்ன பண்ணுற?
கிச்சனில் உட்காந்துருக்கேன் மாமா, பேசிகிட்டு இருக்கேன்.
ஏஞ்சி எங்கே போனான்னு பார்த்தேன்.
இங்கே தான் இருக்கேன், கிச்சனில் இருக்கேன். மாமா காஃபி கொண்டு வரட்டா? எழுந்திச்சிட்டிங்களா?
எழுந்திச்சிட்டேன், கொண்டு வரியா? பேசிகிட்டு இருக்கேன்னா.
இல்லை இல்லை, பேசிட்டு கொண்டு வரேன் இருங்க.
சரி மேடம் கொண்டு வா.
சரி சுனிலே, டென்ஷன் எடுக்காதடா, ரூமுக்கு போ. மாமா கூப்பிடுதில்ல, நான் காஃபி கொண்டு கொடுக்க மாமாவுக்கு.
சரி மைனி போங்க, நான் டென்ஷன் எடுக்க மாட்டேன். அண்ணா அண்ணன்கிட்ட நான் சொன்னதை சொல்லிட்டு இருக்காங்க மைனி.
சரிடா, நான் சொல்ல மாட்டேன் வீடு. இங்கே நடந்தது இங்கேயே இருந்துட்டு போயிடு. என்ன சொல்லணுமோ அதை மட்டும் நான் சொல்லிக்கிறேன் வீடு.
சரி நாயக்கா அப்படி.
நன்றி, பேச மாட்டியாடி?
நான் அப்போதே தெளிவாக சொல்லிட்டேன், இனிமேல் என்கிட்ட வந்து பேசாத, நானும் பேச மாட்டேன்.
மச்சான் எப்படி இருக்காங்க எல்லாரும்? அத்தை, நந்தினி, பிரியா எல்லாரும்
நல்லா இருக்காங்கம்மா. உட்காரேன், ஏன் நின்றுட்டுருக்கேன்? அது இவ்வளோ நேரம் அவளுக்கு உட்காந்தது வலிக்குதான் கை காலெலாம். நிற்க போகிறான், கொஞ்ச நேரம் நடக்க போகிறான். சரி சரி, நடக்கிறது நல்லதுதான். ஒரே இடத்துல உட்காந்தா கால் வீங்குதுடா அவளுக்கு. அப்போ கூட்டு போனேன் ஹாஸ்பிட்டலுக்கு. அது டாக்டர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டிருக்கான். அவங்க ஒரே இடத்துல உட்காந்தா இப்படி தான் கால் வீங்கும், அப்பப்போ வாக்கிங் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவன் எங்கடா ஒரே இடத்துல இருக்கா? அவள் எப்போ எஞ்சி நடக்கா? காலையில் போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சமையல் வேலை, கிச்சனில் அது நிற்கிற வேலை தான். வேறு என்ன வேலை? போன பிறகு இதுலேயே தானே உட்காந்துட்டு இருக்காவ ரெண்டு பேரும். இதை விட்டா ரூமில் போய் பெட்டில் இருக்காவ. வேறு என்ன செய்தாவ? எங்கே எங்கன்னா போகிறாவளோ அங்கங்கே உட்காந்துக்கிட்டுதாவ. நடக்கணும்ல கொஞ்சம். ஏன் டாக்டர் சொல்லலையே இதெல்லாம்? அது சிலவங்களுக்கு வீங்க மாட்டா, சிலவங்களுக்கு வீங்காதான். இவளுக்கு வீங்கியிருக்கு, நடக்க சொல்கிறாங்க, நடக்கணும்ல. அதான் கொஞ்ச நேரம் நில்லுன்னு சொல்லியிருக்கேன். சும்மா இரண்டா, காலில் கொஞ்ச நேரம் நடமா, உட்காருமா, ரொம்ப நேரம் நின்றுட்டே இருக்காதா. ரவி, சாயந்தரம் இவ்வளோ கீழே கூப்பிட்டு போனேன், கீழே கிரவுண்டில் நடங்க. ஒரு 10 ரவுண்டாட்டம் அடிக்க சொல்லி இவ்வளோ.
10 ரவுண்ட் அடிக்காங்க, நான் கீழே போக மாட்டேன்.
இப்போ கால் வீங்கி போச்சுன்னு இருக்கு எனக்கானே.
எதுக்குங்க அப்படி சொல்லுவீங்க?
மத்தியானம் என்ன செய்தின்னு ஃபோன் அடித்தா காலை தடவி விட்டுட்ருக்கேன்னு சாப்பிட்டுட்டுங்க. ஏம்மா என்னாச்சு?
அது உட்காந்துட்டே தான் காயெல்லாம் வெட்டுறோம் வைக்கிறோம். அப்புறம் கொஞ்ச நேரம் தான் நிற்கிறோம், அதுக்கப்புறம் வந்து உட்காந்துக்கிட்டோம்னா அது வீங்கிடுது. அதான் அடுப்பு விட்டு அவளே நான் பண்ணுறேக்கான்றதா நான் உட்காந்துட்டே தான் பார்த்துட்ருக்கேன். அப்புறம் கால் வீங்கும்ல.
சரி, அப்போ கிச்சனுக்கும் ஹாலுக்கும் நடக்க வேண்டியதானே கொஞ்சம் தூரமாக?
நடக்கிறேன் மச்சான்.
இங்கே வந்தப்பறம் தான் மாத்திரை ஒழுங்காக போகுது நேரத்துக்கு நேரம்.
சும்மா இருங்களேன் நீங்கள்.
மச்சானுக்கு தெரியட்டும், பின்ன நாளை பின்ன என்னையே தான் குறை சொல்லுவானு. அதுக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டோம்.
சார் நந்தினி கொண்டுனா மட்டும் நீங்கள் ரெண்டு பேரும் மச்சாட்ட சண்டை போடுறீங்க அதானே பவி? அப்போ மச்சான் ரெண்டு பேரும் கேட்பாங்கல்ல, அதுக்காக இப்போ கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்களோ?
முன்னாடி சொல்லி வைக்கணும்ல.
வாங்க சும்மா இருங்க. சரி மச்சான், புது பொண்ணு என்ன பண்ணுதா, எப்படி இருக்கா?
எங்களை நல்லா டென்ஷன் ஏற்றிட்டு அவள் நல்லா ஜாலியாக இருப்பா.
ஏன் மச்சான் விடுங்க.
அதுக்கு இல்லைம்மா, இன்னொரு தடவை வந்து பேசியிருக்கலாம்ல. பேசாமலே அப்புறம் அவள் அப்படி ஒரு முடிவு எடுத்தான்னா தப்பு பண்ணுனா கண்டிஷன் பண்ணலாமா? அப்படி இல்லை அப்படின்னா அப்போ நாங்கள் எதுக்கு இருக்கோம்? நாங்கள் எதுவும் பண்ணுறதா இருந்தால் அப்பாட்டையும் கேட்போம், மச்சாட்டையும் கேட்போம். அப்படி நாங்கள் சரி தப்பு அப்படின்னா அவங்கள்ட்டையும் சொல்லிடுவாங்க. அப்பா சத்தம் போட்டுருவோம். உங்கள் எல்லாத்தையும் நாங்கள் கவனிக்கணும்லாமா? அந்த பொறுப்பில் இருக்கோம்ல.
மச்சான் என்ன சொல்லுச்சு?
அவன் இன்னும் ஒன்றும் வெளியே காட்டிக்கல. கோவத்தில் இருக்கானா இல்லை என்னன்னு தெரில. இல்லை ஏதோ கதை இருக்குது, அமைதியாக இருக்கான் ஆள்.
மச்சான் அமைதியாக இருந்தாலே காரணம் இருக்குமே.
சரியாக பேசல அந்த பையன்கிட்ட. ஆனால் பேசுகிறான், ஆனால் வெளியில தான் அப்படி பேசுகிறானா என்னன்னு தெரிய மாட்டேங்குது. நாங்களும் வர சொன்னோம்ல கல்யாணம் முடிச்சு கொடுன்னு. அதனால தான் அவன் யோசிச்சுட்டு இருந்தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் பேசணுன்ட்டு வர சொன்னான். இருந்தாலும் அதுக்குள்ளே இப்படி பண்ணிட்டான். நாங்கள் சொன்னதுக்காக தான் எதுவும் சொல்லாமல் மனசில் வச்சுட்ருக்கானா என்னமோ தெரில.
அப்போ நந்தினி மச்சான் கல்யாணம் முடிஞ்ச பிறகு தான் வருவாங்க என்ன மச்சான்?
பின்ன அவன் மட்டும் தனியாக வர முடியாது, அவளும் வருவான்ப்பா. அப்புறம் வந்துட்டு தான் ரிட்டர்ன் போக வேண்டியது இருக்கும். அப்புறம் அங்கே உள்ள வேலையாக இருப்பாப்பா. நான் இருக்கேன்னா என்னைய இருக்க வேண்டாங்க. சரி நந்தினிக்கு முடியலை, நீ ஏன் சாயந்தரம் பார்த்து எப்படியாவா எப்படி இருக்கா?
நந்தினிக்கு என்ன செய்யுது மச்சான்?
என்னன்னு யாருக்கு தெரியும்? அவள் ஒழுங்காக சொல்லவே மாட்டக்கா அவங்ககிட்ட. நாங்கள் ஹாஸ்பிட்டல் வாங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு வர மாட்டேங்க. ஒன்றும் புரிய மாட்டேக்கு. நான் ஆள் டல்லாக இருக்கா, சின்ன பிள்ளை மாதிரி அவங்ககிட்ட ஒட்டிகிட்டே இருக்கா, எதுக்குன்னு தெரில.
சும்மாவே மச்சானை விட்டு நோட மாட்டா.
சரிதான் பவி, ஆனால் அவன் பேசுகிறது ரொம்ப டல்லாக இருந்த மாதிரி இருக்குது. அப்பப்போ நல்லா தான் இருக்கா, அப்பப்போ டயர்டாயிருந்தா. ஏன் நீங்கள் ரெண்டு ஃபோன் பண்ணலையே நந்தினிக்கு?
நேற்று பேசல மச்சான். மச்சான் இருந்தாலே ஃபோன் அடிக்க பயமா இருக்கு.
ஏக்கு லூஸ் அப்படி சொல்லுத? அவன் என்ன செஞ்சான் உங்களை?
ஏக்கா.
என்னாச்சு சௌமியா, என்ன சிரிக்கல என்ன ரெண்டு பேரும்? அதானே இவன் ஒரு படியே சிரிக்கல எதுக்கு? என்னாச்சு பவி, என்ன பண்ண?
ஏக்கா என்ன சொல்லட்டா? அதை என்னத்தை போட்டு சொல்ல வீடு.
என்ன சொல்லதுக்கு இவ்வளோ யோசிக்கல, என்ன கதை சொல்லுங்க இப்போ. லூசு பவி, என்ன சொல்லு?
நான் லூசா உங்களுக்கு?
சொல்லேன், அப்புறம் ஏன் சிரிச்சுட்டே இருக்கா லூசு மாதிரி?
அன்னைக்கு மச்சான் கிளம்பிச்சுல, அன்னைக்கு நாங்கள் ஃபோன் அடித்தோமா நந்தினிக்கு. நந்தினி ஃபோனுக்கு தான் அடித்தோம். ஆனால் நந்தினி அன்னைக்கு லேட்டாக தான் வந்திருக்கா காலேஜில் இருந்து. அது எங்களுக்கு தெரியாதுல்ல, நாங்கள் வீட்டுக்கு வந்திருப்பான்னு நினச்சிட்டு ஃப்ரீயாக இருப்பான்னு அடித்தோம். ஆனால் அவள் எடுக்கலை, மச்சான் தான் எடுத்துச்சு ஃபோனை.
சரி இப்போ அதுக்கே ஏக்கு சிரிச்சுட்டு அடைக்க?
நந்தினி தான் ஃபோனை அட்டன் பண்ணிட்டான்னு நினச்சி எப்போது போல் அறிவு கிட்ட எருவு மாடுன்னு சொல்லி திட்டிட்டோம்.
லூசு அவனே திட்டினா?
மச்சான் ஃபோன் எடுக்குன்னு யார் தெரியும்? அதுக்கப்புறம் தான் மச்சான் சொல்லுது. அப்பவும் சொல்லலை. அதுக்கப்புறம் ஃபோன் அட்டன் பண்ணிட்டு ஏகிட்டி பேசாமல் இருக்க எருவு மாடுன்னு திட்டினலாம். அதுக்கப்புறம் தான் மச்சான் சொல்லுது பவி நான் தான்ட்டு.
அட பிள்ளைகளா, யாருனாச்சும் கேட்கணும். நந்தினின்னு சொல்ல வேண்டியதானே, அது என்ன பேர் வச்சிருக்க?
மச்சான் அதை தான் மச்சானும் கேட்டுச்சு, இந்த பேர் யாருக்கும் வச்சிருக்கேன், எத்தனை நாள் ஆச்சு அப்படி கேக்கு.
லூசு மாதிரி நீ பேசியிருக்க. ஐயோ சத்தம் போடலையா?
மச்சான் எதுக்கு எங்களை சத்தம் போட போகுது?
புரிஞ்சா சரிதான். அப்புறம் என்ன தான் சொன்னான்?
வேற ஒன்றும் சொல்லலை. நந்தினி நினச்சி திட்டின மச்சான். நேரம் ஆயிடுச்சுல கால் பண்ணேன், எப்போதும் பண்ணுற டைம் ஆயிடுச்சு, அதுக்கு தான் அவளுக்கு திருப்பி கால் பண்ணோம் அப்படின்னு சொன்னோம். பிறகு நந்தினி எங்கன்னு கேட்டாக்க நந்தினியை கூப்பிட்டுட்டு மச்சான்.
இனிமேச்சும் கால் பண்ணால் ஒழுங்கா யார் பேசுகிறேன்னு கேட்டுட்டு பேசுங்க.
அதுக்கு தான் இப்போ மச்சான் ஊரில் இருக்கலாம், எப்படி கால் பண்ணேன்னு கால் பண்ணாமல் பயந்து போயிருக்கோம். அவளாக பண்ணால் பேசிக்கிட்ட வேண்டியதான்.
சத்தம் போடல, பிறகு எதுக்கு பயப்படுத்தியா? அவள் தான் எடுத்து பேசுவா, அடித்து பேச வேண்டியதானே. சரி பிற ஃபோன் அடித்து பேசுங்க.
ம் சரி மச்சான் பேசுகிறோம்.